இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் தான் மனதை திருடிவிட்டாய். பிரபுதேவா, வடிவேலு, காயத்ரி ஜெயராமன், கௌசல்யா, ரஞ்சித், விவேக் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்த இந்த படத்துல இயக்குனர் சிறுத்தை சிவா ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. வடிவேலு பிரபுதேவா இணைஞ்சாலே காமெடிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் காமெடியில பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிச்ச ஒரு படத்துல ஹீரோயின் கெட்ட வார்த்தை பேசுற மாதிரி வந்த காட்சி பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. உண்மையில இந்த காட்சிகள் எப்படி எடுக்கப்பட்டது தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் மனதை திருடிவிட்டாய். பிரபுதேவா, வடிவேலு, காயத்ரி ஜெயராமன், கௌசல்யா, ரஞ்சித், விவேக் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்த இந்த படத்துல இயக்குனர் சிறுத்தை சிவா ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்ச இந்த படத்தை ஆர் டி நாராயணமூர்த்தி அப்படின்றவர் இயக்கியிருந்தாரு. காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட இந்த படம் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பா வடிவேலு, விவேக், பிரபுதேவா இவங்க மூணு பேருக்கும் இடையான காட்சிகள் இன்னைக்கும் ரசிக்கிற வகையில படமாக்கப்பட்டிருக்கும். ஒரு பார்ட்டியின் பொழுது தெரியாம நடந்த ஒரு சம்பவத்தால ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அவளை சந்தோஷப்படுத்த ஹீரோ எடுக்கிற முயற்சி, ஹீரோ காதலிக்கும் பெண்ணோட செயல், கிளைமேக்ஸ் காட்சியில ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு படத்தோட திரைக்கதை எல்லாருக்குமே ரசிக்கிற வகையில அமைஞ்சிருக்கும். இன்னைக்கும் இந்த படம் வரவேற்பை பெற தவறல. இந்த படத்துல இசை கல்லூரிக்கு படிக்க வர காயத்ரி ஜெயராம காதலிக்கிறதா பிரபுதேவா சொல்லிட அவரை நூலகத்துக்கு அழைச்சிட்டு வந்து திட்டுவாங்க. இந்த காட்சி பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பா இந்த காட்சியில வடிவேலு கொடுத்த டைமிங் ரியாக்ஷன்கள் இன்னைக்கும் காமெடி மீம்ஸுகளாக பயன்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த காட்சியில முழுவதுமே கெட்ட வார்த்தை பேசி நடிச்ச நடிகை காயத்ரி ஜெயராம் அந்த வார்த்தைகளுக்கும் தனக்கும் அர்த்தமே கிடையாது அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த காட்சி பள்ளியில எடுக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சியில நடிக்கும் போது பிரபுதேவா மற்றும் வடிவேலு ரெண்டு பேருக்கும் முன்னாடியும் பெஞ்சில் அமர்ந்துகிட்டு மொத்த கெட்ட வார்த்தையும் ப்ராம்ப்டிங் செஞ்சிருந்தாங்க. அவங்க சொல்ல சொல்ல நான் வெறும் செய்கை மட்டும் செஞ்சேன். அந்த வார்த்தைகள் எல்லாமே அவங்க பேசினது தான். நான் என்ன சொல்றேன், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. சோறு திங்கிரியா அப்படின்றது மட்டும்தான் நான் சொந்தமா பேசின வசனம். பாக்கி எல்லாமே இவங்க ப்ராம்ப்டிங் தான். அதுக்கப்புறம் அந்த சீன் முடிஞ்ச பிறகுதான் உட்கார்ந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நினைச்சாலே சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தற்பொழுது சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்க ஆடுகளம் அப்படின்ற சீரியல்ல வில்லி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.